வணக்கம். Dinakuyil செய்திகள். பெண்களின் தாலி பற்றி தவறாக பேசிய பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து ராமநாதபுரத்தில் மகிளா காங்கிரஸ் கட்சியினர் தாலி கயிறுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்ட மகிளா காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராமநாதபுரம் அரண்மனை பகுதியில் மாவட்ட தலைவி ராமலட்சுமி தலைமையில் பெண்கள் தாலி கயிறுடன் போராட்டம் நடத்தினர். இதில் பிரதமர் நரேந்திர மோடி பெண்களின் தாலி கயிறு பற்றி அவதூறாக பேசியதை கண்டித்து கைகளில் பதாகைகளுடன் முழக்கங்கள் எழுப்பினர். காங்கிரஸ் கட்சியின் தலைவி சோனியா காந்தி நாட்டிற்காக தன்னுடைய தாலி கயிற்றை இழந்து இளம் தலைவர் ராஜீவ் காந்தியை இந்த நாட்டிற்கு தியாகம் செய்தவர். அப்பேற்பட்ட குடும்பத்தை கடுமையான வார்த்தைகளால் பேசுவதும் பெண்களின் தாலி கயிறு பற்றி இழிவாக பேசுவதையும் பாஜக அரசு அரசியல் செய்வதற்காக பல்வேறு நாடகங்களை நடத்தி வருகிறது. பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். மேலும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி என்பதால் பாஜகவினர் பல்வேறு அவதூறுகளை அள்ளி வீசி வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம் எனவும் மாவட்ட மகிளா காங்கிரஸ் கட்சி தலைவி ராமலட்சுமி கண்டன உரையாற்றினார்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம். இழந்தவர் எங்கள் அன்னை சோனியா.
எங்கள் அன்னை சோனியா.
எங்கள் அன்னை சோனியா.
எங்கள் அன்னை சோனியா.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
கண்ணியம் காத்திடு, கண்ணியம் காத்திடு.
கண்ணியம் காத்திடு, கண்ணியம் காத்திடு. கண்ணியம் காத்திடு.
பெண் இனத்தின் கண்ணியம் காத்திடு.
பெண் இனத்தின் கண்ணியம் காத்திடு.
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
பெண்ணியம் காக்க சூளுரைப்போம்.
பெண்ணியம் காக்க சூளுரைப்போம்.
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
சூளுரைப்போம்,
தன் கணவர் உயிருக்காக தமிழகத்து பெண்கள் மண் தரையில் கூட உணவு உண்ண தயாராக இருப்போம். எங்களது உயிர் தாலி எங்கள் கணவர். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு தாலி கூட கழுத்தில் அவமரியாதையாகவும் இழிவுபடுத்தி பேசிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, தாலியை பற்றி குடும்பம் இல்லாத நரேந்திர மோடிக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அவரின் மனைவி யசோதா பெண்ணுடன் வாழ தகுதியற்ற நரேந்திர மோடி.
காக்க சூளுரைப்போம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மகிளா காங்கிரசாரின் போராட்டம்.
மகிளா காங்கிரசாரின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மகிளா காங்கிரசாரின் போராட்டம்.
மகிளா காங்கிரசாரின் போராட்டம்.